வணக்கம் நேர்களே, நான் உங்கள் அன்பிற்கினிய ஜினிரோ ஃபிலிம் வாய்ஸ் வியூடியூப் உங்களை சந்திப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் இந்த வாரம் சிவகார்த்திகேயன் நடிப்பில் ரவிக்குமார் இயக்கத்தில் இந்த வாரம் தியேட்டரில் வெளியாக இருக்கிற படம் தான் வந்து அயலான். அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் தெரிஞ்ச நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, இந்த படத்தோட கதை என்னங்கிறத இப்போ பார்ப்போம். அதாவது படத்தின் கதாநாயகன் பார்த்தீங்கன்னா வந்து சிவகார்த்திகேயன் வந்து கிராமத்தில் இருக்கார். ஒரு சில காரணத்தினாக சென்னைக்கு வந்துடுறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது விண்கலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விண்கற்கள் வந்து கீழே விழுந்துருது. அப்போ வந்து விண்கற்கள் வந்து அதை எடுக்கிறதுக்காக வந்து ஒரு ஏலியன் குரூப்ல இருந்து ஒரு ஒரு ஏலியன் மட்டும் வந்து செஞ்சிருது, தரைக்கு வந்து அதாவது பூமிக்கு வந்துடுது. அப்போ பூமிக்கு வந்திருக்கும் போது இந்த விண்கற்கள் எங்கே இருக்குன்னு தேடி போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து யதார்த்தமாக வந்து படத்தின் ஹீரோவான சிவகார்த்திகேயன் கையில வந்து அவர் வந்து ரெண்டு பேரும் சேர வேண்டியிருக்கு. அப்போ வந்து இவனும் அதாவது சிவகார்த்திகேயனும் அந்த ஏலியனும் சேர்ந்து அந்த விண்கற்கள் யார் எங்கே இருக்குது அப்படிங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சிருது. அதுக்கப்புறம் வந்து இந்த விண்கற்களை வந்து எடுத்தாங்களா இல்லையா, ஏலியன் வந்து திருப்பி வந்து அவங்க அவங்களுடைய இடத்துக்கு போயிருச்சா, சிவகார்த்திகேயன் லைஃப் என்னாச்சு, அதுக்கப்புறம் தான் இந்த கதை எப்படி மாறுது இப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிற ஒரு படமாக தான் வந்து இந்த படம் வந்து இருக்குது. இந்த படம் வந்து பார்க்கும்போது ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஃபேண்டசியான ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர், குறிப்பாக வந்து சின்ன குழந்தைகள் பார்க்குற மாதிரி வந்து சூப்பரான ஒரு எலிமெண்ட்ஸ் இந்த படத்தில் எக்கச்சக்கமாக கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து இந்த படத்தை கண்டிப்பாக வந்து ஃபேமிலி வித் குழந்தைகள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு கொண்டாடுற அளவுக்குள்ள ஏகப்பட்ட எலிமெண்ட்ஸ் உள்ள வந்து இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த படம் வந்து பொங்கலுக்கு வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்போடு வந்த படம்னால வந்து நல்ல ஓரளவுக்கு வந்து ஃபேமிலி கொண்டாடக்கூடிய ஒரு படமாக இருக்குல்ல, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கதைக்களமும் பிடிக்கிற மாதிரி எடுத்திருக்காரு வந்து அந்த படத்தோட இயக்குனர் ரவிக்குமார். ஏன்னா ரவிக்குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி முதல் படம் எடுக்கிறாரு, இன்று நேற்று நாளை சொல்லிட்டு. அது பார்த்தீங்கன்னா ஒரு டைம் டிராவலர் படம். டைம் டிராவலர் படம்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல புதுமையாக வந்து ஒரு காமெடி ஜானர் உள்ள வந்து சொல்லி அதை நம்புற அளவுக்கு வந்து நம்மளை ஒரு கன்வின்சிங் ஒரு ஸ்டோரி கொடுத்துருப்பாரு. அதுவும் பார்க்க ரொம்ப ஒரு சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அந்த படம் வந்து ஒரு ஹிட்டாகவும் வந்து அமைஞ்சிச்சு. அப்போ இந்த படத்துல வந்து அவர் எந்த மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்லுவார், ஏலியன்ஸை தொற்றுக்காரு, அப்போ வந்து ஒரு ஹாலிவுட் படத்த அளவுக்கு இந்த படத்துல கதை இருக்குமா, அதுல என்ன என்ன விஷயங்கள் வந்து போட்டுட்டு போறாங்க ஒரு விஷயத்த இருக்கும்போது அவர் சொல்ல வந்த விஷயத்தை ஓரளவுக்கு நீட்டாக தான் சொல்லியிருக்காருங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்கும்போது வந்து தெரியுது. அந்த அளவுக்கு இந்த படத்துல அவருடைய ஒர்க்கு வந்து ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த படத்துல வந்து ரொம்ப நம்ம மெயினாக பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான என்னென்ன ஒர்க்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா வந்து அது வந்து கண்டிப்பாக வந்து கேமராமேன் நிரவ்ஷாவோட ஒர்க்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. அது வந்து அந்த கிராமத்து சீனை காமிச்ச சீனாக இருக்கும், அந்த இண்டோர் ஷாட்டில் உள்ள காமிச்ச சீனாக இருக்கும், அந்த ஏலியன்ஸை எப்படி வந்து கேமரா ஆங்கிளில் கொண்டு வந்த விதமாக இருக்கும். மற்ற ஒவ்வொரு ஷாட்டும் அந்த சூப்பராகவே எடுத்திருக்காங்க. இந்த படத்தை வந்து ரொம்ப ரிச்னஸ் வந்து கொடுக்கறதுக்கு ரொம்ப வந்து பார்க்க ரொம்ப ஒரு ரியலாக வந்து இருக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம்னா அது வந்து கண்டிப்பாக வந்து நீரவ் சாரோட கேமரா தான் சொல்லணும். அதே மாதிரி வந்து எடிட்டிங் கட்ஸும் ஒரு இடத்துல நல்லா இருக்கும். ஒரு ஃபைட் சீக்வன்ஸ்லாம் வந்து இந்த நாலு நேராக வச்சு அதை வந்து கட் பண்ண விஷயத்தில் அந்த வாலில் வந்து ஃபைட்டு அந்த ஒரு இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த இமேஜ் வந்து அடிக்கிற மாதிரி உள்ள கட்ஸ் இன்னும் வந்து அந்த இடத்துல நல்லாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. விஎஃப்எக்ஸ் பார்க்கும்போது கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ்லாம் வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து நல்லா இருந்துச்சு. குறிப்பாக அந்த ஏலியன்ஸ் வர்ற இடங்களை வந்து ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லா இடத்துலையும் ஒர்க் அவுட் ஆச்சாங்கிறது ஒரு ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் தான். வந்து நிறைய இடங்கள்ல ஒர்க் அவுட் ஆகி சில இடங்கள்ல முக்கியமான இடங்கள்ல வந்து ஒர்க் அவுட் ஆகி ரொம்ப ஃப்ளாட்டாக போயிடுச்சுங்கிற ஒரு சின்ன வார்த்தை இருக்குது. ஏன்னா இவ்வளோ பட்ஜெட்டில் இவ்வளோ எதிர்பார்ப்பில் ஒரு வாரம் படத்தை இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே பண்ணியிருந்திருக்கலாமே அப்படிங்கிற ஒரு நம்மளுக்கு ஒரு கேள்விக்குறியும் ஒரு கவலையும் வந்து இருக்க தான் செய்யுதுன்னு சொல்லலாம். கேமரா ஆங்கிள், எடிட்டிங் இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மியூசிக் வந்து இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான் ஒர்க் பண்ணுறாரு. அப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் இருந்துச்சு. அப்போ இந்த படத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து பார்த்து நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தில் என்னென்னா வந்து ரகுமானோட மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாடல்கள் வந்து ஒரு ஆவரேஜாக தான் இருக்குது. பெருசாக வந்து நம்ம மனசை வந்து ஒரு இம்ப்ரெஸ் பண்ணுற அளவுக்கு வந்து எந்த இடத்துலையுமே வந்து பாட்டுகள் பெருசாக இல்லை. பிஜிஎம் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பாக ஆர்ஆர் ஒர்க்கெல்லாம் வந்து ஒரு சில இடங்கள்ல நல்லா இருக்கும், ஒரு சில இடத்துல ரொம்ப பிலோ ஆவரேஜாக இருக்குது. இது வந்து ஏஆர் ரஹ்மானோட ஆர்ஆர் ஒர்க் அப்படிங்கிற விஷயத்தையும் ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஆர்ஆர் தான் அவர் வந்து கொடுத்துருக்காரு, மியூசிக்கும் கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். இப்போ வந்து நம்ம இன்னொரு விஷயங்கள் வந்து இதில் நம்ம பார்க்கணும்னா வந்து அது பெர்ஃபார்மன்ஸ், அது வந்து ஆக்டர் ஆக்டரோட பெர்ஃபார்மன்ஸ் தான். அது நம்ம ஹீரோவான சிவகார்த்திகேயன் பெர்ஃபார்மன்ஸ். சிவகார்த்திகேயன் வழக்கமாக எப்படி ஒரு காமெடி படங்கள் ஒரு எமோஷ்னல் வித் ஒரு என்டர்டெயின்மெண்டான படம் எப்படி கொடுப்பாரோ அதுக்கான ஒரு மாஸ் எலிமெண்ட்ஸ் அந்த மாதிரியான ஒரு ஃபேமிலி க்ரௌடை உள்ள எந்த அளவுக்கு கொண்டு வரணுங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சிருக்க ஒரு ஃபல்சுள்ள நடிகர் தான் அவர். ஏன்னா அதை வந்து நீட்டாகவே அதை போட்டு போய் இதில் பர்டிகுலராக வந்து குழந்தைங்கன்னு உள்ள இன்புட் கொடுத்து கொடுத்து கொண்டு வந்ததுக்கு பிளான் பண்ணது ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்குது. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நீட்டாகவே பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ரகுல் பிரீத்தி சிங் ஹீரோயின் வராங்க. அந்த கதைக்கு என்ன தேவையோ அதை சப்போர்ட்டிவாக வந்து கொண்டு போகிறதுக்கு ஒரு சீன் வந்து தேவைப்படுறாங்க. கருணாகரன், யோகி பாப்புலாம் வந்து அவங்க சப்போர்ட்டிவாக ஒரு காமெடி சீக்வன்ஸில் வந்து அங்கங்கே வர்றாங்க. அவங்களுக்கும் ஓரளவுக்கு வந்து நல்லா ரோலாக தான் இருக்குது. அப்புறம் இசா கோபிகர், சரத் கோல்கர் அவங்க வந்து நெகட்டிவ் ரோல் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்த கேரக்டர் பண்ணியிருக்காங்க. பானுப்பிரியா ஒரு சில கேரக்டர் சின்ன சின்ன இடத்துல வர்றாங்க, அவங்களும் நல்ல ஒரு கேரக்டர் தான் பண்ணியிருக்காங்க. மற்றபடி இந்த படத்தில் சின்ன சின்ன கேரக்டர் நிறைய வருது. பட் அதனால இவ இதுதான் வந்து பெருசாக வந்து நம்மளுக்கு சொல்லக்கூடிய கதைக்களத்தில் வரக்கூடிய முக்கியமான கேரக்டர்னு சொல்லலாம். அப்போ இந்த படத்தில் என்னதான் வந்து ரொம்ப சூப்பராக தான் இருக்குது, இந்த படத்தில் வந்து மைனஸ் எதுவுமே இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட மைனஸ் என்னங்கிற விஷயத்தை நம்ம சொல்லிடுவோம். இப்போ அதாவது இந்த மாதிரி ஒரு கதைக்களம், இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி, இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே அப்படி இருக்கும்போது நீங்கள் எந்த மாதிரியான ஒரு பிரம்மாண்டத்தையும் எந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பத்தையும் நீங்கள் அவுட்புட் கொண்டு வரணும் ஒரு விஷயம் இருக்குல்ல, அதில் வந்து ரவிக்குமார் கொஞ்சம் சருகிட்டாரோ அப்படிங்கிற ஒரு பார்வை எனக்கு தெரியுது. ஏன் சொல்கிறேன்னா இந்த கதைக்களத்தை நீங்கள் சங்கர் மாதிரி ஒரு வந்து ஒரு டைரக்டர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவருடைய அவுட்புட்டுங்கிறது வேற மாதிரி இருக்கும். அவர் சின்ன கதையை அவர் ஸ்க்ரீன் பிளேல அழகாக வந்து அந்த கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் வித் அந்த ஒரு லுக்கு, அது பிரம்மாண்ட லுக்கு எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் ஓரளவுக்கு எப்படி பெட்டராக கொண்டு வந்துற விஷயத்த சூப்பராகவே பண்ணியிருப்பார். ஆனால் சில இடங்கள்ல இது வந்து நல்லாவும் பல இடங்கள்ல ஓரளவுக்கு டல்லாகவும் இருக்கிறது இந்த படத்தை வந்து நம்மளை பெருசாக வந்து ஒரு ஆக்கிரமிக்காமல் போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு ஏக்கம் ஒன்று இருக்குது. குறிப்பாக வந்து கதை வந்து அமைப்பு நல்லா இருந்தாலுமே திரைக்கதை வந்து நீங்கள் வந்து பிரமிப்பாக கொடுக்கணும். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை நம்மளை வந்து கொண்டு போகிற அளவுக்கு ஸ்க்ரீன் பிளே இருக்கணும். ஆனால் இதில் என்னன்னா ஸ்க்ரீன் பிளே வந்து பெருசாக வந்து செகண்ட் ஹாஃபில் ஒர்க் அவுட் ஆகலையோ, ரொம்ப ஒரு ஃப்ளாட்டான ஸ்க்ரீன் பிளேவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து பார்க்கும்போது இது கொஞ்சம் படம் வந்து நம்மளுக்கு இன்ட்ரோலுக்கு அப்புறம் வந்து நம்மளை வந்து உள்ளக்க வந்து ஈர்க்காமல் வந்து ஒரு தடைக்கல்லாம் நிற்கிற மாதிரி. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் உள்ள ஒரு ஜாலி மூமெண்ட்டு, ஒரு ஸ்பீடு, ஒரு ப்ரிப்பரேஷன் இதில் வந்து செகண்ட் ஹாஃப்ல இல்லை. ஒரு குறிப்பாக சொல்ல போனால் வில்லனோடைய கேரக்டர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் இவர் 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 அந்த ஒரு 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 கேரக்டர்னா இப்படி தான் இருக்கும். அதாவது ஒரு மல்டி மில்லியனியர் உள்ள ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனி இப்படி தான் இருப்பான், அவன் இந்த மாதிரி செயல்லாம் இருப்பான். இப்படி எத்தனையோ படங்களை பார்த்ததுனால அதே மாதிரி வழக்கமான ஒரு எலிமெண்ட்டாக தான் இருக்க தோணுது, ஒரு டிஃப்ரெண்ட்டாக எதுவுமே இல்லை. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஹீரோ அந்த ஹீரோவும் அந்த வில்லனுக்குள்ள ஆஸ்பெக்ட் இப்படி தான் இருக்கும், கிளைமாக்ஸ் எண்ட் இப்படி தான் முடியுங்கிறது நம்மளுக்கு யூகிக்க முடியல ஒரு பர்டிகுலரான ஒரு ஒரு படமாக தான் இருக்கிறதுனால வந்து இந்த படத்தை வந்து நம்ம ஸ்க்ரீன் பிளேலையும் சரி காட்சி அமைப்பிலும் வந்து நம்மளுக்கு பெருசாக ஒன்றியமையாக போனதும் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய டிஸ்பாயிண்டாக போகுதுன்னு நம்ம சொல்லலாம். இதை தவிர்த்துட்டு நீங்கள் இந்த படத்தை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு சில வசனங்கள் இந்த படத்தில் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. அது விவசாயத்தை பர வசனமாக இருக்கலாம், அதாவது எல்லா உயிர்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கலாம், இப்படி எல்லாமே இருக்குது. அது விவசாயத்தை பற்றி பேசினா கூட வேடிக்கை கூட பார்க்க வரமாட்டேங்கிறான்றது, நீங்கள் வந்து நல்லா சாகுபடி பண்ணுங்கிறது நல்லதை சாகுபடின்னு சொல்கிறது மாதிரி ஏகப்பட்ட வசனங்கள் இந்த படத்தில் இருக்குது. இதையே நீங்கள் வந்து கவனிச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தை வந்து ஓரளவுக்கு ரசிக்க முடியும். சரி, இதெல்லாம் தவிர்த்து நீங்கள் பார்க்கணும்னா வந்து இந்த ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட், சின்ன குழந்தைய ரசிக்கிற மாதிரி உள்ள படங்களை நீங்கள் விரும்பி போகணும். இந்த ரத்தம் தெறிக்கிற மாதிரி படங்கள்லாம் பார்த்து போர் அடிச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த படத்தை போய் பார்க்கலாம். அதில் எந்த ஒரு உங்களுக்கு வந்து குறைவும் இருக்காது. நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் படம் தான். கண்டிப்பாக வந்து நீங்கள் போய் தேட்டரில் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு ஆவரேஜான ஒரு மூவி தான் இந்த படம் வந்து. மீண்டும் ஒரு நிகழ்ச்சிகள் சந்திப்போம் நேயர்களே.